இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. நைட்டாக நான் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்குன்னு நான் எதையுமே பண்ணிக்க முடியலை. என்னோடய லைஃப் எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னு கூட என்னால் தெரிஞ்சுக்க முடியலை. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எனக்காக எதுவுமே பண்ணிக்க முடியலை. நான் சம்பாதிக்கிற பணம் எங்கே போகுது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. இப்போது இந்த வீடியோ உங்களுக்கானது. இதை சொல்ல போகிற எனக்காக, குருசாமி பொண்ணுக்காக சப்ஸ்கிரைப்பும் லைக்கும் பண்ணுறீங்களா? இந்த ஆறு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸை உங்களால் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, கால்குலேட் your income. உங்களோட இன்கம் என்ன வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனக்கு வர்றதே ஒரு இன்கம், அது எனக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. உங்களுக்கே தெரியாமல் சில விஷயங்கள்லேருந்து அமௌண்ட் வரலாம். இர்ரெகுலர் இன்கமாக இருந்தாலும் நீங்கள் அதையுமே நோட் பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்கள் என்ன மாதிரி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்துருக்கலாம். எப்பயாச்சும் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுக்கான ஒரு பணம் வர்ற மாதிரி இருக்கலாம். அப்படி வரும்போதும் நீங்கள் அதை வந்து நோட் பண்ணணும். பேசிவ் இன்கமாக உங்களுக்கு ஏதாவது இன்கம் வருதா, இல்லை ஏதாச்சும் இன்ட்ரெஸ்ட்லேருந்து உங்களுக்கு இன்கம் வருதா அப்படின்னு சொல்லி எந்தெந்த விதத்துலலாம் உங்களுக்கான மணி ஜென்ரேட் ஆகுதோ அத்தனை விஷயங்களையும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் நோட் பண்ணணும். இது டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே உங்களோட இன்கம்மை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு நாள் வந்து இன்கம் அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நோட் பண்ணீங்க அப்படின்னா தானே தெரியும். அதனால் மறந்துடாமல் ஒவ்வொரு இன்கமையுமேவும் நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கணும். சம்பளம் வாங்குறவங்களுக்கும் இதே மெத்தட் தான். இது ரெண்டாவது விஷயம், ட்ராக் your spending. என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் உங்களோட பணம் வந்து செலவாகுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையுமேவும் டாப் டு பாட்டம், ஒரு ரூபாயாக இருந்தாலும் எழுதணும், நூறு ரூபாயாக இருந்தாலும் எழுதணும், ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் நீங்கள் எழுதணும். டெய்லியுமேவும் உங்களோட செலவுகளை ஃபஸ்ட்டு எழுதி பழகுங்க. செலவுகளை நீங்கள் எழுத பழக பழக தான் என்னென்ன செலவெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும். வரைமுறையே இல்லாமல் எது எதுக்கு பணம் கொடுத்தேன் அப்படின்னே தெரியாமல் கையில் இருக்கிற காசெல்லாம் ஒன்று ஒன்றுக்காகவும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசியில் எதுக்கு கொடுத்தோம் அப்படின்னு கூட தெரியாமல் போயிடும். அதனால் மறக்காமல் ஒவ்வொரு நாள் எண்டிங்லையும் இந்தந்த செலவு இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களோட டைரியோ இல்லை ஏதோ ஒரு நோட்டோ போட்டு எழுதிக்கோங்க. நம்மளோட சேனலில் என்னோட மந்த்லி இன்கம், நான் எவ்வளோ இன்கம் வாங்குகிறோம், மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுது, என்னென்ன கேட்டகரிக்கு எந்தெந்த விதத்தில் செலவாயிருக்கு, ஏதாவது புதுசாக செலவாயிருக்கு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதத்தோட முடிவுலையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதை கூட நீங்கள் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் பண்ணியே ஆகணும். ஃபிக்ஸ்டாக எந்தெந்த எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் செலவாகுது, இந்த ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்லாம் நம்மளுக்கு தேவையா, தேவையானதுக்காக தான் நம்ம பணம் மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு வரும்போது தான் டெய்லி டெய்லி ஆகிற செலவுகள், இதுதான் நீங்கள் ஒவ்வொரு நாளுமேவும் டே டு டே வந்து நோட் பண்ணிக்கிட்டே வரணும். இது எங்கே பார்த்தாலும் எங்கே போனாலும் என்னால் ஒரு நோட்டெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பாக்கெட் டைரியாக ஒரு குட்டி டைரியை அவங்க எப்போவுமே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அந்த டைரியில் ஒரு நாளையில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதில் நோட் பண்ணிட்டு வந்து ஈவினிங் அந்த பெரிய நோட்டில் எடுத்து எழுதுங்க. மூணாவது விஷயமா என்ன பண்ணணும் அப்படின்னா கோல் அப்படின்னு ஒன்று வேணும். கோல் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட பணத்தை நம்மளுக்கு மிச்சம் பண்ணணும் அப்படின்ற ஆசை வரும். அதை நீங்கள் short term goal, long term goal அப்படின்னு வந்து பிரிச்சுக்கோங்க. ஷார்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும் ஒன்றுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவையோ அதை ஷார்ட் டேர்ம்குள்ளே கொண்டு வாங்க. லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு அப்புறமா ஃப்யூச்சரில் என்ன வேணுமோ அந்த தேவைக்காக வந்து லாங் டேர்ம் டேர்ம் சேவிங்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணியாகணும். சேவிங்ஸை சேவிங்ஸாகவே வச்சுக்காம எது எதுலெல்லாம் நம்ம முதலீடு பண்ணலாம், எதில் முதலீடு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. நம்மளோட சேனலில் Money Management அப்படின்ற பிளேலிஸ்ட் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நிறையா வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு தகுந்த வீடியோஸை செலக்ட் பண்ணி உங்களுக்கான முதலீடை இப்போயே பண்ணுங்கள். உங்களை முதலீடை பொறுத்த வரைக்குமேவும் பிரித்து முதலீடு பண்ண ஆரம்பிங்க. ஒரே விதத்தில் உங்களோட முதலீடை எப்போவுமே வச்சுக்காதீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு வரல அப்படின்னா இந்த கோலில் வந்து ஃபஸ்ட்டு எமர்ஜென்சி ஃபண்டை ரெடி பண்ணுறதுக்கான மெத்தடை வந்து நீங்கள் உருவாக்குங்க. உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு என்ன செலவாகுது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் எமர்ஜென்சி ஃபண்டை மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்மளால் ரெடி பண்ணிக்கவும் முடியும். ஏதாவது உங்களுக்கு டெபிட் இருந்தாலும் அந்த டெபிட்டை க்ளோஸ் பண்ணுறதையும் உங்களோட கோலாக வச்சுக்கிட்டு இந்த டைம் பீரியட்குள்ளே என்னோடய டெபிட்டை வந்து நான் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ராப்பராக பிளான் பண்ணி உங்களோட டெபிட்டுக்காக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. சீக்கிரமாகவே உங்களோட டெபிட்டையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவீங்க. அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மேக்கப் பிளான். இப்போது உங்களோட இன்கம் எல்லாத்தையுமேவும் நீங்கள் ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ இன்கம் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அடுத்ததான் ரெண்டாவது என்ன பண்ணியிருந்தோம், எவ்வளோக்கானும் வந்து அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சிருச்சு. இதை யூஸ் பண்ணி இப்போ தான் நீங்கள் வந்து பட்ஜெட் போட போகிறீங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் எந்த ரூலை வந்து எடுத்துக்க போகிறீங்க, ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இது வந்து காமன் ரூல். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீடுக்காகவும், தேர்ட்டி பர்சன்ட் வாண்டுக்காகவும், டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து உங்களோட சேவிங்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுறது. இதுலேயுமேவும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா இந்தந்த கேட்டகரிக்கு இந்தந்த இவ்வளோ அமௌண்ட்டு தான், இதுக்குள்ளே தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்ட்ரோல் லைஃப்குள்ளே வந்து நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. இது எடுத்த உடனே அப்படின்றது வந்து யாருக்குமே வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பழக பழக தான் உங்களால் வந்து உங்களோட பிளானில் ஒர்க் அவுட் பண்ண முடியும்.
அடுத்தது ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னா அட்ஜஸ்ட் your spending. எந்தெந்த விஷயத்துக்கு நீங்கள் தேவையான செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எது உங்களோட தேவையில்லாத செலவு அப்படின்னு எல்லா விஷயங்களையும் ஸ்பெண்டிங் நோட் பண்ணீங்க இல்லையா, அது மூலமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு வெஜிடபிள் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு கிராசரி வாங்குறதா இருக்கட்டும், எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. அப்படி அனலைஸ் பண்ண பண்ண தான் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து மட்டும்தான் நிறையா விஷயங்களை வந்து கற்றுக்க முடியும். Experience is the best teacher அப்படின்னு சும்மாவா சொல்லி வச்சுருக்கிறாங்க. இந்த கடையில் வாங்கினோம் அப்படின்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும், இந்த பொருளுக்கு நல்ல ப்ரைஸ் வந்து கொடுக்காங்களா அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிப்பீங்க. கம்பேர் பண்ணும்போது தான் ஒரு பொருளுக்கு பத்து ரூபா குறைஞ்சாலும் பத்து பொருள் நீங்கள் வாங்கும்போது நூறுரூபா ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இப்படி தான் நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும் மிடில் கிளாஸாக இருக்கிற எல்லாருமே. ஒரு கிளாத்திங்கை பொறுத்த வரைக்குமேவும் பிராண்டட் வாங்கணும் அப்படின்னா லைஃப் நல்லா வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் பிராண்டட் இவ்வளோ காசு கொடுத்து வாங்குவா அப்படின்னும் இருக்கும். அப்போது பிராண்டடாக எங்கே கம்மியாக கிடைக்கி அப்படின்னு தேடல் வந்து உங்களுக்கு இருக்கணும். அப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மணி வந்து சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி எந்த ஒரு பொருளையும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு மனசில் ஆழமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடன் இல்லாத வாழ்க்கை இவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கைன்னு தெரியுமா? இன்னைக்கு கூட ஒரு கோட் படித்தேன், கடன் வாங்குறது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதை மீன் பண்ணி இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு புரியலை. ஆனால் ஒவ்வொரு நாளுமேவும் அந்த கடனுக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், மாதம் பிறந்தா இதுக்காக அமௌண்ட் கொடுக்கணுமே அப்படின்னு நம்மளோட எண்ணங்கள் எவ்வளோ காணும் நம்ம காயப்படுத்தியிருப்போம் நம்மளோட மனசை. இப்போ நீங்கள் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் வாங்கக்கூடாது அப்படின்ற முடிவை மட்டும் எடுத்துக்கோங்க. ஃபைனலாக லாஸ்ட் விஷயம் ரிவ்யூ பண்ணணும். இந்த மாதம் என்னென்ன செலவெல்லாம் பண்ணியிருக்கிறோம், எது தேவையானது பண்ணியிருக்கிறோம், தேவையில்லாதது பண்ணியிருக்கிறோம், அடுத்த மாதம் இந்த செலவு அவசியமா அவசியம் இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அப்படி அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஆட்டோமேட்டிக்காக இந்த தப்பை வந்து பண்ண மாட்டீங்க. இந்த ஆறு விஷயத்தையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ஒரு மாதத்தில் வந்து நடந்துராது, மாதம் மாதம் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் இது உங்களுக்கு பழக்கமாக மாறும். நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.